இந்த புதுமனை புகுவிழாவிலே சிறப்பானது இந்த பால் காய்ச்சும் முறைதான். ஏனென்றால் பால் காய்ச்சுவதை மற்ற வீடுகளெல்லாம் அவர்களே காய்ச்சி அப்படியே கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். நாம் அப்படி செய்யாமல் இந்த நிகழ்வுக்கு வந்துள்ள உறவினர்கள், நண்பர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருமே இந்த இல்லத்தில் பால் காய்ச்சும் நிகழ்வில் பங்கேற்கும் முகமாக அந்த பாலை ஒவ்வொரு கரண்டியாக எல்லோரும் உங்கள் கைகளால் மனமுவந்து இந்த இல்லத்தையும் இந்த இல்லத்தாரையும் வாழ்த்தி அந்த பாலை இன்னொரு களத்தில் ஊற்றி அனைவரும் அந்த பாலை ஊற்றிய பிறகு அந்த பாலை எடுத்து சென்று காய்ச்சி அதை அனைவரும் பருக வேண்டும். அப்படி செய்யும் போது இந்த நிகழ்வில், இந்த இல்ல நிகழ்வில், புதுமனை நிகழ்வில் இல்லத்தில் வந்துள்ள அனைவருமே பங்கேற்ற ஒரு மனநிறைவு, அந்த மனநிறைவோடு நம்மளை அவர்களை வாழ்த்துகிறார்கள். இந்த இல்லத்தாரை அனைவரும் மனமோடு வாழ்த்துகிறார்கள். அந்த வாழ்த்துகள் நம்மளுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்வாங்கு வாழ செய்யும் என்கின்ற நம்பிக்கையில், என்கின்ற எண்ணத்தில் தான் இந்த நிகழ்வை நாம் இப்படி செய்கிறோம். பால் காய்ச்சல் என்பதை நாம் இப்படித்தான் செய்ய வேண்டும். இல்லம் வாழ்க, இல்லறத்தார் வாழ்க, இல்லம் வாழ்க, பொருள் பெற்று வாழ்க, இன்பம் பெற்று வாழ்க, அறிவு பெற்று வாழ்க, அருள் பெற்று வாழ்க, கல்வி பெற்று வாழ்க, நட்பு பெற்று வாழ்க, எல்லாம் பெற்று அறிவு பெற்று வாழ்க, கல்வி பெற்று வாழ்க, இல்லம் வாழ்க, இல்லத்தார் வாழ்க, இல்லம் வாழ்க, இல்லத்தார் வாழ்க, மேதவி இல்லம் வாழ்க, மேதவி இல்லம் வாழ்க, செல்வி இல்லம் வாழ்க, இசையானந்து இல்லம் வாழ்க, ஆதி அன்பு பெற்று வாழ்க, அறிவு பெற்று வாழ்க, இன்பம் பெற்று வாழ்க, எல்லாம் பெற்று வாழ்க, பொருள் பெற்று வாழ்க, கல்வி பெற்று வாழ்க, ஒழுக்கம் பெற்று வாழ்க, உயர்வு பெற்று வாழ்க, எல்லாம் பெற்று வாழ்க, இல்லம் வாழ்க, இல்லத்தார் வாழ்க, இல்லம் வாழ்க, இல்லத்தார் வாழ்க, மேதவி இல்லம் வாழ்க, மேதவி இல்லம் வாழ்க, செல்வி இல்லம் வாழ்க, இசையானந்து இல்லம் வாழ்க, மாதினி இல்லம் வாழ்க, இனியா இல்லம் வாழ்க, மேதவி இல்லம் வாழ்க, இல்லம் வாழ்க, இல்லத்தார் வாழ்க, இல்லம் வாழ்க, இல்லத்தார் வாழ்க, அன்பு பெற்று வாழ்க, அறிவு பெற்று வாழ்க, இன்பம் பெற்று வாழ்க, பொருள் பெற்று வாழ்க.
இங்க இருக்க ராணி ஈஸ்வரிய கூப்பிடுங்க.